மீன் வந்து துடிக்க துடிக்க போடுறாங்க பாருங்கள். பாறை மீன் வருது தூண்டில. இப்போ ஏலம் எவ்வளோ போடுறாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு போகுதுன்னு பார்க்கலாம். மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்குண்டு,
ஏ பாறை கேளுங்க, பாறை மீன் அறநூறுபா. பாறை மீன் அறநூறு, பாறை மீன் அறநூறு, பாறை மீன் அறநூறுபா.
ஐநூறுரூவா.
அறநூறு அறநூறு அறநூறு.
எது கேள்வியா?
பாறை. ஆமா, பாறை அறநூறுபா.
எப்படி உயிரோடு இருக்குங்க, பல பல பலன்னு இருக்கும்.
பாறை அறநூறு. அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, ஆ எழுநூறுபா.
ஐம்பது அடி, எழுபது அடி.
எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது,
ஒரு பாறை எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே தாண்டி போயிட்டுருக்கு.
எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி தொண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி பத்து கேளுங்க, எண்ணூத்தி பத்து.
எழுநூத்தி தொண்ணூறுரூவா, எண்ணூத்தி பத்து ரூபா. பார்த்து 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 எழுதுங்க. போடு போடு, டக்கு டக்குன்னு போடு, டக்கு டக்குன்னு போடு.
அது இப்போ தான் செத்துருக்கு, விரைச்சி போயிருக்கு. ரெண்டும் ஒன்று போல் இருக்கு பாருங்க.
ஏ பாறை கேளுங்க, பாறை மீன் அதே எழுநூறுபா. பாறை எழுநூறு, பாறை மீன் எழுநூறுபா. பாறை எழுநூறு, எழுநூறுபா, எழுநூறு,
அறுநூத்தி ஐம்பது அடி.
என்னடா இது எடுத்தாச்சு
எழுநூறுபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது கேளுக்கா, எழுநூத்தி எழுபது கேளீர்களா இல்லையா?
பாருங்கண்ணா. எழுபது. என்னாச்சு போடு, ஏன் இங்க போடு. அடி இரநூத்தி ஐம்பது ரூபா, தொண்ணூறு ரூபாய்.
அடுத்த பாறை வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே தூண்டி பாறை தான், த தரமாக இருக்கும். வலை வலை பாறையை விட தூண்டி பாறை தான் சூப்பராக இருக்குங்க. அடுத்து உயிரோட தான் வருது பாருங்க மீன்.
ஏ பாறை கேளுங்க, பாறை மீன் ஐநூறுபா.
துடிக்க துடிக்க வந்து ஏலம் போடுறோம்.
பாறை ஐநூறு, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐ ஆ
நான் இதை இரநூத்தி எழுபது ரூபா எழுதுங்க. இரநூத்தி எழுபது எழுதுங்க.
பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, அறநூறுபா, அறுநூத்தி ஐம்பது,
நான் அறநூறுவா சொல்லுங்க.
ஏலம் போடும்போது குதிச்சுட்டு இருக்கு பாரு.
அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது,
நான் நான் எழுதுங்கண்ணா, இரநூறுவா எழுதுங்க.
முக்காதியா
எழுநூறுபா, எழுநூறு.
நான் இரநூத்தி
எவ்வளவு இது? எவ்வளவு?
ஆமா,
வாவள ஒரு அறநூறுவா எழுதுங்க.
ஏழு வாழு எழுநூறு அக்கா எழுது எழுநூறு தான்.
அறநூறுவா எழுதுங்க.
எழுநூறு எழுது.
சரி எழுதுங்க.
எண்ணூறு எழுநூறு எழுது.
ரைட்டு.
எவ்வளோக்கா? எழுநூத்தி பத்து, எழுநூத்தி ஐம்பது, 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 எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, ஆ
ஐம்பது ரூபா அடிங்க. நாச்சியாருமா கிளம்புங்க. வேஸ்ட் நீங்க எழுபது.
எழுநூத்தி எழு எண்பது, எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி தொண்ணூறு, எழுநூத்தி தொண்ணூறு, எண்ணூறுபா, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி அம் எண்ணூத்தி அறுபது,
என்ன எண்ணூத்தி பத்து ரூபா வைங்கண்ணா. எழுதுறது அப்புறம் எழுதுங்க. எண்ணூத்தி நாற்பது ரூபா வைங்கண்ணா. அறுபது ரூபா வைங்கண்ணா.
அப்பா என்ன விலைக்கு போகுதுன்னு ஒரே பாறை தான்.
எண்ணூத்தி அறுபது,
தப்பு பண்ணு நேரம் ஆயிட்டு.
எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம்.
தொண்ணூறுரூவா வைங்கண்ணா. எவ்வளோண்ணா? ஆ போடுங்கண்ணா. நான் அவ்வளோ பெரிய பாறைக்கே தொள்ளாயிரம் ரூபா தான் கேட்டேன். இப்போ போடுங்க. இந்த இருக்கு பாருங்க தம்பி.
துடிக்க துடிக்க இருக்கா, உயிரோடு வந்து ஏலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இது சின்னது, அது பெருசு. எது வேணுமோ எடுப்பாங்க.
இது நண்டு, களி நண்டு ஏலத்தில் போடுவாங்க. அதுவும் எவ்வளோ ரூபாய்க்கு போகுதுன்னு பாருங்கண்ணே. களி நண்டு பொறுத்தளவு சாகக்கூடாது, உயிரோடு இருந்தால் தான் நல்ல விலைக்கு போகும். செத்துச்சுன்னா விலை கிடையாது. அது கண்ணை பாருங்க, உள்ளே உள்ளே இழுத்து இழுத்து மாட்டும். பார்த்தீங்களா கண்ணு அடிக்கிறது பார்த்தீங்களா தலைவன். ம்
அண்ணே இந்த வண்ணத்தி கேட்டீங்களா?
ம் நண்டை வந்து தூக்கி பார்ப்பாங்க, தோக்காவாக இருக்கா நல்ல நண்டாக இருக்கான்ட்டு.
வினிதாவாக்காவா?
இப்படி அமைக்க பார்த்தா நல்ல நண்டாக இருக்கா தோக்காவான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சா. அமுங்குச்சுன்னா தோக்கா.
இதா இது டபுள் தோடு. இது தனியாக கேளுங்க, தெரியாது சேர்த்தே கேளுங்க. பால் மஞ்சள் நூறு ரூபா, முந்நூறு ரூபா, ரெண்டு ரெண்டு முந்நூறு ரூபா, பத்து இருபது ஒன்று டபுள் என்ன?
ரெண்டு நண்டும்
அது டபுள் முந்நூற்றி இருபது ரூபா.
உயிரோட தூக்கியாச்சுண்ணா.
உயிரோடு நல்ல ரெண்டு முந்நூற்றி இருபது ரூபா.
ம்
முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது பவளக்கொடி முந்நூற்றி இருபது ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா. இது யார் விட்டியா?
ரெண்டு நண்டு முந்நூற்றி இருபது ரூபா. கனவா வந்து ஓட்டு கனவா இருக்குது, பீலி கனவா இருக்குது.
அறுபதா சந்தோஷமா
இது வந்து ஓட்டு கனவா. இது எவ்வளோக்கு போகுதுன்னு பார்க்கலாம் விலைக்கு.
கேளுங்கண்ணே. எவ்வளோ வரணும்? நல்ல கனவானே, சூப்பர் கனவா. எவ்வளோண்ணே இந்த தோடு? தோடு கனவா கட்டில் பீஸ் முந்நூற்றி பத்து. ஆனால் நானூற்றி நாற்பது ரூபானே ஒரு கனவா. நானூற்றி நாற்பது ரூபா, நானூற்றி எழுபது ரூபா, தொண்ணூறு ரூபா, நானூற்றி தொண்ணூறு ரூபா, நானூற்றி தொண்ணூறு ரூபா, நானூற்றி தொண்ணூறு ரூபா.
ஒரே கனவா நானூற்றி தொண்ணூறுரூவா.
நான் அண்ணன் வேணுமா? நானூற்றி தொண்ணூறு. அண்ணன் ஆர்எஸ் பண்ண எடுத்துக்கோங்கண்ணே.
அதுக்கடுத்து பீலி கனவா கிடக்கு.
அப்படி போட்ட ஒண்ணுதான்.
இது பீலி கனவா.
பாலே ஆர்எஸ் பொண்ணுக்கு அந்த வேணாம், நான் கொடுத்து இரநூறு இரநூறு ரூபாண்ணே. ஏன்னா இரநூறு கேள்விண்ணே. இரநூறுண்ணே ஒரு கனவா. இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து ரூபா. நல்ல கனவா. இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா. இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, முந்நூறு ரூபா. முந்நூற்றி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. முந்நூற்றி அறுபது. யாரியா இது?
முந்நூற்றி அறுபது ரூபா பீலி கனவா முந்நூற்றி அறுபது ரூபா.
ஆ, நல்ல கவனம், நல்ல வேலை ஐயா. முந்நூற்றி அறுபது. அண்ணே இந்த ரெண்டு வண்ணத்தி மீனை கேளுங்கண்ணே.
வெட்டிகிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் சாகவே இல்லை, வெட்ட கொடுத்தாச்சு.
அறுபது ரூபா உங்களுக்கு.
இங்கேயும் மீன் துடிக்க துடிக்க இருக்குது, அங்கேயும் மீன் துடிக்க துடிக்க இருக்குது. மீனை துடிக்க துடிக்க வெட்டிகிட்டு இருக்காங்க. இது வெட்டுறதுக்குள்ளே நீ போதும் சொரண்ட விட மாட்டேன் பார்த்தீங்களா? ம் ஏ அப்பா என்ன வந்திருக்கு பாருங்க.
படையப்பா விலை மீன் நானூறுரூவா. ஒரே விலை மீன் நான் நானூற்றி பத்து நானூற்றி பத்து நானூற்றி பத்து நானூற்றி பத்து இருபது முப்பது நானூற்றி முப்பது வேணும் மேடம்.
அப்படியா?
நானூற்றி முப்பது. ஏ முருகேசன் நானூற்றி முப்பது வேணும் மேடம். ஐயா
ஆ அது ஒன்று கிடக்கு.
மூணு மீன்
அப்படியா?
ஆச்சரியமா அதை பாருங்க, அதே மீன் தான். நானூறு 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 நானூற்றி பத்து இருபது. அதே நானூற்றி முப்பது ரூபா நாச்சியாரம்மா. நானூற்றி முப்பது நானூறு ரெண்டு கிலோ நானூற்றி முப்பது ரூபா வேணுமா? நம்ம ரெண்டரை கிலோ இருக்கு நானூற்றி முப்பது.
பல்லவுக்குன்னு சொல்லுவோம் நாங்கள் அதை.
ஐயா நானூற்றி முப்பது நானூற்றி முப்பது நானூற்றி முப்பது நானூற்றி முப்பது யாருக்காடு வேணுமா?
சூப்பராக இருக்கும் இந்த மீன் பல்லவுக்கம்.
நாச்சியாரம் மகிழ் நானூற்றி முப்பது ரூபா. எடப்பாடி வேணுமா? நானூற்றி முப்பது நானூற்றி உங்க கையில நானூற்றி முப்பது நானூற்றி முப்பது நானூற்றி ஆ ஓ முருகேசன் வேணுமாடா ஐயா? எத்தனை நேரம் கூடுறீங்க?
ஆ இது நல்லா பெருசாக இருக்குண்ணே.
நானூற்றி முப்பது அது.
ஒன்றா
ஆமாம், ஒன்று நானூற்றி முப்பது. கடைசி வந்து நானூற்றி முப்பது.
நானூற்றி முப்பதுன்னா அவ்வளோதானே
நான் ஏம்மா உங்க கையில நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது எடுங்க முருகேசன்.
சரி, பத்து அடி.
அது குறை குறைன்னு இருப்பாங்க, அதை போட்டு எதுக்கு போட்டு. ஏ கிலோ ஐநூறு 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 யாருக்காடு கேள்வி இருக்கா?
அது நல்லா பெருசு.
ஐநூறுரூவா கேள்வி இருக்கா? இருந்தா பின்னாடி போங்க. ஏ கிலோ வேறு ஐநூறு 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 வேணுமாண்டா முடியாது. ஐநூறுரூவா வேறு முத்தனை ஐநூறு ஐநூறு ரெண்டு மூணு கிலோ இருக்கு ஐநூறுரூவா. மூணு கிலோ ஐநூறு மூணு கிலோ ஐநூறு மூணு கிலோ ஐநூறு.
சரி, அதுக்கும் ஒன்று போட்டு விடு, அதுக்கும் ஒன்று போட்டு விடு.
மூணு வேலையை பாரு. என்ன மூணு ஐநூறுவாண்ணே. ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி பத்து
சரி, இருபது அடி.
இருபது முப்பது நாற்பது ஐநூற்றி முப்பது முருகேசன்.
நாற்பது.
ஏ அடுத்த கிலோ நூற்றி இருபது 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 ரூபா.
சூப்பராக இருக்குங்க இந்த மீன்.
ஏ முருகேசன் நூற்றி இருபது ரூபா. நூறு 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 ரெண்டு நூறு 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 வேறு நூறு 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 குப்புறது விட்டுறாதீங்க.
சும்மா அது வேண்டாம், போதும்.
நூறு.